நம்மாழ்வார் பாசுரம் முழுவதையும் இந்த பத்து நாளும் ஒரு பகுதியினர் பாடிட, அரையர்கள் பாடிட, இன்னொரு பிரிவினர் அதற்கு அபிநயம் பிடிப்பார். இதுக்கு அரையர் சேவைன்னு பேரு. ஒரு முறை ஸ்ரீரங்கத்திலே இந்த அரையர் சேவை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அற்புதமான பாட்டு அது. மெச்சூது சங்கம் பலமிடக் கொண்டான், பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்க்காய், பத்தூர் பெறாது அன்று பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டினான் அம்மனே, அப்பூச்சி காட்டினான் அம்மனே. இது பாட்டு. அப்பூச்சி அப்படின்னா குழந்தைகள் சிங்கி பண்ணும், அம்மாவை பயமுறுத்தும், ஈங்கும், சிங்கம் மாதிரி அபிநயம் பிடிக்கும் குழந்தைங்க. இது யாருக்கு சொல்லித் தர்றதில்லை, எல்லா வீட்லையும் உண்டு. இதுக்கு சிங்கின்னு பேரு. இதை ஒவ்வொரு பாசுரத்தையும் ரெண்டு முறை அங்கே செவிப்பார்கள். அந்த பாசுரத்திற்கு ரெண்டு முறையும் அபிநயம் காண்பிப்பார்கள். இந்த முதல் முறை பார்த்து கொண்டிருப்பது யாரென்றால், எப்படி இன்னைக்கு டான்ஸை பூரா சைவ சித்தாந்த முதுவர் செங்குட்டுவன் பார்த்துட்டு இருந்தாரோ அது மாதிரி ராமானுஜர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கார் அரையர் சேவையை. அந்த அரையர் சேவையையும் அபிநயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பாட்டு வந்தது. பாட்டை பாடினார் முதல் தரம். அத்தூதன பூச்சி காட்டினான் அம்மனேன்னு ஒண்ணு. அபிநயம் பிடிப்பவர்கள் நம்ம வீட்டு குழந்தை பண்ற மாதிரி ஈன்னு காமிச்சுட்டார்கள் முதல் தரம். எம்பார் ராமானுஜருடைய சீடர் எம்பார் என்பவர் ராமானுஜருக்கு பின்னால உட்கார்ந்திருந்தார். ஐயோ இதனடா இது நம்ம வீட்டு குழந்தை பண்ற மாதிரி அபிநயத்தை காமிச்சு விட்டானே, தலையில் அடிச்சுட்டார். கிருஷ்ணன் என்ன பண்ணுவானா, யசோதையை பயமுறுத்துறதுக்கு பால் குடிச்சுட்டு இருக்கிற போதே அவனுக்கு நாலு கரத்தோட காட்சி கொடுப்பாரான். அதுதான் அவன் பண்ற சிங்கி. ஐயோ என் குழந்தைக்கு நாலு கை இருக்கேன்னு அவ பயப்படுவாளாம் யசோதை. இதை புரிந்து கொள்ளாமல் இவன் ஈனுட்டானேன்னு நினைச்சார் எம்பார் அப்படின்னார். இங்கிருந்து அந்த அரையர்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி அப்படின்னார். என்னன்னா சங்கு சக்கர முத்திரை. ரெண்டாம் முறை அந்த பாசுரத்தை சேவித்தார்கள். ரெண்டாவது முறை அரையர்கள் அத்தூதன் அப்பூச்சி காட்டினான் அம்மனே அப்படின்னார்கள். ராமானுஜர் அசந்து போயிட்டார். என்னடா முதல்ல பண்ற போது இப்படின்னா இப்ப இப்படிங்கிறான், இந்த அபிநயம் தானே சரியது அப்படின்னு திரும்பினார். எம்பாரை பார்த்துட்டார். எம்பார் இருந்தீர் போலும், இது உண்மை வேலையாது அப்படின்னார்.
இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சங்ககாலம் தொட்டு இந்த காலம் வரையிலும் இருக்கக்கூடிய ஒரே கலை நாட்டிய கலை. இன்னைக்கு சைவம் பேசுறதுன்னு வந்த வைணவத்தையும் பேச வைத்து நாட்டிய கலைக்கே உயிர் ஓவியமாக இன்று வரையிலும் திகழ்ந்து கொண்டிருக்கிற நடராஜ பெருமான் திருவிழாவை ஒட்டி இன்றைக்கு நடந்த இந்த நாட்டிய அஞ்சலி மிக சிறப்பாக அமைந்திருந்தது. அதை ஊக்குவித்த நித்திய நர்த்தன பள்ளிக்கும் அதனுடைய ஆசிரியர்களுக்கும் அங்கே கற்றுக்கொள்ளுகிற வித்தியார்த்திகளுக்கும் என்னுடைய நல்லாசிகளை வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய தலைப்பு பக்தி முதிர்ந்த பாலகனார். ஆடின குழந்தையெல்லாம் சின்ன சின்ன குழந்தையெல்லாம் கிருஷ்ணரை வந்து நின்னவன் கிருஷ்ண மாதிரியே இருந்தான். நமக்கெல்லாம் அறுபது வயசு எழுபது வயசு பக்தி வரல, பக்தியை தேடின்னு இருக்கோம். எது பக்தி அப்படின்னே தெரியல முதல்ல நமக்கு. எது பக்தி? நம் சமயம் என்ன சொல்லுகிறது? ஆன்மீகம் என்றால் என்ன தெரியல நமக்கு. என்னமோ போறோம், கோயிலுக்கு போனோம், தேங்காய் உடைச்சோம், சாமி கும்பிட்டோம், உடனே அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம். எது பக்தி? நடந்து சொல்லட்டுமா? மகா பெரியவர், காஞ்சியில் இருந்த மகா பெரியவர் ஒரு முறை பர்வத மலையை கிரிவலம் வந்தார். திருவண்ணாமலை பதினாலு கிலோமீட்டர் வர்றதே ஆங்கிறான். போற வழியிலெல்லாம் இருக்கிற டீயை குடிக்கிறான், சோடாவை குடிச்சுக்கிறான், நிலக்கடலை சாப்பிட்றான், எல்லாம் பண்ணிக்கிறான். இது நாற்பது கிலோமீட்டர் பர்வதமலையை கிரிவலம் வருதல். இது மாதிரி நல்ல ரோடும் கிடையாது, குண்டும் குழியும் முள்ளும் கல்லும் நிறைந்திருக்கிற பாதை. அதில் போய் இவர் கிடுகிடுன்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு காலை ஏழு மணிக்கு சுத்தி வந்துட்டார். எப்படிதான் சுத்தி வந்தாரோ அது தெரியல எனக்கு. வந்து அழகா உட்கார்ந்தார். கடலாடி என்பது அங்க இருக்கிற ஊர். அந்த இடத்துல தொடங்குற இடத்துல இருக்கிற ஊருக்கு கடலாடின்னு பேரு. அந்த பர்வதமலையை சுற்றி இருக்கிற தலங்கள் ஏழு, அதற்கு சப்த கரை கண்ட தலங்கள்னு பேரு. அதில் கடலாடி வந்து உட்கார்ந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா கூட வந்த சிஷ்யர்லாம் அவன் துண்டை விரிச்சு படுத்துட்டான்.
என்னடா எல்லாரும் படுத்துனுட்டேன்னு கேட்டார் கூப்பிட்டு. என்ன பெரியவா செய்யணும்னா, உள்ளே போய் ஒரு பதினஞ்சு படி அரிசி வாங்கிங்கோ, ஒரு பத்து படி தயிர் வாங்கிங்கோ, தயிர் சாதுக்கு தேவையான கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் வாங்கிங்கோ, வாங்கிட்டு வாங்கன்னார். எதுக்கு பெரியவான்னு கேட்டான். வாங்கிட்டு வாடா சொல்கிறேன்னார். உடனே வாங்கிட்டு வந்தாங்க. சாதத்தை வடித்தாங்க. தயிர் சாதம் பண்ணியாச்சு. பெரியவா தயிர் சாதம் ரெடி, அண்டால ரெடி, அப்படி கொண்டு வைங்கூடான்னார். வச்சாச்சு. தயிர் சாதம் கொடுக்கறதுக்கு இலை கிழிச்சல் நிறைய வச்சுங்கூடான்னார். இது நடந்து முடிகிற போது பதினோரு மணி, எல்லாம் ரெடி. இப்போ என்ன பண்ணணும் பெரியவான்னா, சித்த நாழி நில்றா பாடுறான்னார். என்னன்னா, இரவு முழுவதும் சுற்றி வந்துன்னு இருக்கிறவனெல்லாம் காலம்புற பத்தரை பதினோரு மணிக்குன்னா அப்பாடா ஐயாடா அப்பாடா ஐயாடான்னு சுற்றிட்டு வரான். அது என்ன அப்பாடா ஐயாடான்னு கேட்குறீங்களா? அது நடந்து போகிறவாளுக்கு தான் அதனுடைய பொருள் புரியும். இந்த உடம்பை கொடுத்தது அம்மா, நம்ம அம்மா. வெயிலில் நடந்து வந்தவன் ஒரு நிழலில் உட்கார்ந்த உடனே உடம்பு குளிர்ச்சி அடையும். உடனே அவனுக்கு யார் ஞாபகம் வரும்னா அம்மா ஞாபகத்துக்கு வந்து அம்மாடாம்பா. அந்த நேரத்தில் ஒருத்தன் நல்ல ஐஸ் வாட்டரோ நல்ல சர்பத்தோ கொண்டு போய் கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டான்னா சாப்பிட்டோன்னா உயிர் குளிரும். உடனே இந்த உயிருக்கு காரணமான அப்பா ஞாபகத்துக்கு வருவார், அப்பாடாம்பா. இந்த அம்மாடா அப்பாடாவில் இவ்வளவு பொருள் இருக்கு. வந்தானா, டேய் வர்றவனுக்கு பூரா இலையில தயிர் சாதம் வச்சு அத்தனை பேருக்கு கொடுன்னார். அப்படியே களைச்சு போய் வந்தவனெல்லாம் அந்த தயிர் சாதத்தை பார்த்தானா தேவாமிர்தமாக இருந்தது. எல்லா பேரும் சாப்பிட்டான். சாமி உங்களால் இன்னைக்கு எங்கள் பசி அடங்கித்து, களைப்பு அடங்கித்து, அத்தனை பேர் வாழ்த்துட்டு சந்தோஷமா போனான். இதுக்கு தாண்டா தயிர் சாதம் பண்ண சொன்னேன்னார். இதுதான் உண்மையான பக்தி. இதுக்கு பேரு பக்தி. என்னது? ஆண்டவனை காட்டிலும் ஆண்டவனுக்கு அடியவர்களாக இருக்கிறார்களே அவர்களுக்கு தொண்டு செய்வது மிக சிறந்த பக்தி. அதனாலே தான் நம்முடைய நாட்டில் ஒரு சித்தாந்தத்திலே எழுதினார்கள், மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் என தொழுமே நரம். இந்த மாதிரி வாழ்ந்த அடியார்கள் நம் நாட்டில் அநேகம். அதிலே பெரிய புராணம் குறித்திருப்பது எழுபத்தி இரண்டு பேர்களை. அதுக்கப்புறம் நாம் வரலாறுகளை குறிக்கவே இல்லை. அது நம்முடைய சோம்பேறித்தனம். இன்னொரு சேக்கிழார் பிறக்கணும், இதெல்லாம் தொகுத்து சொல்றதுக்கு.
அந்த எழுபத்தி இரண்டு பேர்களில் ஒருவரைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்தவர்கள் தான். எல்லாரும் கோவில்ல இவரை பார்க்காம நாம போக மாட்டோம். அவரை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம்.